சிங்கமும் நரியும். ஒரு நாள் என்னாச்சு, ஒரு சிங்கம் அதுக்கு ரொம்ப பசி எடுத்துக்கிச்சுப்பா. அப்போ என்ன பண்ணுது, போயின்னு இருக்கு. காட்டுக்கு யார் ராஜா தெரியுமா உங்களுக்கு? சிங்கம் தான். இது என்ன பண்ணுது, போகுது. போனா வழியில எவ்வளோ பார்க்குது, அதுக்கு எந்த ஆகாரமுமே கிடைக்கலப்பா. அப்படியே போயிட்டே இருக்கு. போயிட்டே இருந்தா ஒரு ஸ்மெல் பண்ணுது. ஸ்மெல் பண்ணா ஒரு குகை வருது. அந்த குகை ஏதோ விலங்கோடது, வேற விலங்கோடது. இது என்ன பண்ணுது, யோசிக்குது. ஆஹா, நம்ம போய் இந்த குகையில் வெயிட் பண்ணலாம். அப்போ இதை தேடிக்கிட்டு இந்த குகையோட ஆள் இருக்கும்ல, ஏதோ ஒரு விலங்கு, அதை தேடிக்கிட்டு வரோம்ல, அப்போ நம்ம அடிச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு இது யோசிச்சுக்குது. அப்போ என்ன பண்ணுது, அங்கேயே இருக்கு, அந்த குகையுள்ளேயே இருக்கு. அப்புறம் என்னாச்சு, ஒரு நரி வருது. நரியோட குகை அது. நரி வருது. வர்றப்போ என்ன பண்ணுது, இந்த வழியை பார்க்குது. குகை போகிற வழி. அந்த வழியை பார்த்தா சிங்கத்தோட கால் தடம், அந்த காலோட தடம் இருக்காங்க. அது யோசிக்குது, ஆஹா இது ஏதோ போயிருக்கு, ஆனா உள்ள போனது தான் தெரியுது, வெளியில வர்றது தெரியல, நம்ம உஷாரா இருக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுது, குகையாரே குகையாரே நான் வரலாமா அப்படி கேக்குது. இது தந்திர நரி. நரிக்கு என்ன சொல்லுவாங்க, தந்திரம். எப்படி அது வந்து தந்திரமா காரியம் செய்யுமா. அதனால நரி மனுஷங்க கூட நரி மூளை இருக்கு, உஷாரா இருக்கணும் அப்படி சொல்லுவாங்க. இது எதுக்கு கேக்குது தெரியுமா? உள்ள இருந்து அப்படி குரல் வரும்ல, அப்போ பார்த்துக்கலான்னுட்டு. அப்போ அகைன் கேக்குது. சைலண்டாவே இருக்கு இந்த சிங்கம், உள்ள இருந்துக்கிட்டு சைலண்டா இருக்கு. இது குரல் கொடுக்கல. அப்போ மறுபடியும் இந்த நரி சொல்லுது, என்ன குகையாரே, எப்பயுமே நான் வெளியில வந்து குரல் கொடுத்தா குரல் கொடுப்பீங்க, இன்னைக்கு என்ன குரலே கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க குரல் கொடுத்தாதானே நான் உள்ள வர முடியும் அப்படின்னு சொல்லுது. உடனே இந்த சிங்கம் யோசிக்குது, ஓஹோ இந்த குகை பேசும் போல இருக்கு, இன்னைக்கு நம்ம வந்துடவே இது பேச மாட்டேங்குது அதனால நம்மளே குரல் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி, பரவாயில்ல வா வா, நான் என்ன சொல்றது, சரி நீ வந்துருவேன்னு பார்த்தேன், வா வா அப்படியே சொல்லுது. உடனே நரி உஷாராயிடுது. புடிச்சதுடா ஓட்டம், ஒரே ஓட்டம் ஓடி போச்சு. சிங்கம் ஏமாந்துடுச்சு. அந்த மாதிரி நம்மளும் சமயோதிச்ச புத்தின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துக்கு என்னவோ நம்ம யோசிச்சு செயல்படணும். ஓகேவா குட்டீஸ்? நரி மாதிரி நம்ம சில விஷயங்கள்ல சிங்கமாகவும் இருக்கணும், நரியாவும் இருக்கணும், சாமர்த்தியமாகவும் இருக்கணும். அந்தந்த வேலைக்கு எப்படியோ அதன்படி செயல்படணும். நம்ம அம்மா அப்பா சொல்றத நம்ம கேட்டுக்கணும். ஓகேவா? உங்க அம்மா எல்லாத்தையும் அழகா சொல்லி தருவாங்க, அழகா செய்வாங்க. பிள்ளைங்க தான் அவங்களுக்கு முக்கியம். அதனால அம்மா சொல்றத கரெக்டாக கேட்கணும். அது அதுக்கு ஒரு கதை இருக்கு. தாய் சொல்மிக்க மந்திரம் இல்லை. புரியுதா? அம்மா சொல்றத கேட்டு அதன்படி நடங்க. ஓகே குட்டீஸ், நாளைக்கு பார்க்கலாம். ஐ ஃபை.